நன்மை பேசினா நல்ல காரியங்கள் நடக்கும், தீமை பேசினா கெட்ட காரியங்கள் நடக்கும். There is power. சொல்லுங்க, என் நாவில் அதிகாரம் இருக்கு. நன்மை பேசினா, சொல்லுங்க, நன்மை பேசினா நல்ல காரியங்கள் நடக்கும், தீமை பேசினா கெட்ட காரியங்கள் நடக்கும். Make it simple. That's the truth. அதான் சத்தியம். அப்போ நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எப்படி பேசுகிறீங்க, யாருக்கிட்ட பேசுகிறீங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைங்களை பார்த்து நீலாம் உருப்பட மாட்ட பாரு, நீலாம் எப்படி கஷ்டப்பட போகிற. பிற்பாடு அவங்க அந்த மாதிரி உருப்படாமல் கஷ்டப்படும் போது யார் வேதனைப்பட போகிறா? நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் விதைச்சிங்க. என்னத்தை விதைச்சிங்க? என்னத்தை விதைச்சிங்க? தவறான வார்த்தைகளை விதைச்சிங்க, தவறாக முளைய ஆரம்பிச்சிருச்சு. ஹலோ, தவறான விதையை விதைச்சிட்டோம், இப்போ தவறான செடி முளைய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நம்ம வருத்தப்படுவோம், ஐயோ என்னடா இவ்வளோ காடு மண்டிருச்சே. அப்புறம் உங்களுக்கு சுத்தம் பண்ணுற வேலை தேவை. சுத்தம் பண்ணுற வேலை வரும். ஓகே, ஒன்று சுத்தம் பண்ணுறது, அது ஒரு பகுதி. அந்த காடை பார்த்தோன்னா வேதனை வரும். அப்போ அந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கையில் தாறுமாறான காரியங்கள் ஆகும்பொழுது என்ன ஆகும்? வேதனை. அடுத்து எப்படி இதை சுத்தம் பண்ண போகிறோம், இதை எப்படி சரிப்படுத்த போகிறோம், அவங்கள எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம்னு சொல்லி அது நமக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும். அதனால் அதை அவ்வளோ தூரம் போகாமல் இருக்கணும்னா உங்கள் வாயின் வார்த்தைகளை நீங்கள் கவனமாக பயன்படுத்தணும். ஆமென். உங்கள் வாயின் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும். நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் ஆண்டவர் வார்த்தையில் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வார்த்தை இருக்குது. உங்கள் வாயின் வார்த்தைக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு என்ன தான் கணக்கு கொடுக்கணும். அந்த கணக்கு என்னன்னு தெரில, அதை நான் கொஞ்சம் படிக்கணும். என்ன கணக்கு ஆண்டவரே அப்படின்னு. எத்தனை வார்த்தை ஒரு நாள் பேசினேன், அதில் எத்தனை வார்த்தை சரியான வார்த்தை, அதில் எத்தனை வார்த்தை தப்பான வார்த்தை, தப்பானதுக்கு எவ்வளோக்கு உனக்கு எவ்வளோ தண்டனை, நல்லதுக்கு எவ்வளோ உனக்கு பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்னு சொல்லி. சரியா? சரியா?